நம்முடைய கேபி உயர்கணித தேவசார ஜோதிட சங்க திருப்பூர் மாவட்ட செயலாளர் டாக்டர் ஜோதிட சோழரசி திருமதி ஆதிரை கனகவேல் மேடம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட பார்க்க வந்த என்னை ஜோதிடராக்கிய பெருமை சர்க்குரு ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களையே சாரும் என்பதை மனமகிழ்வுடனும் பெருமிதத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க நான் வந்தேன். எல்லாரும் போல பேசும்போது நானும் யதார்த்தமாகவே பேசிடுறேன். நான் வந்து பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருந்தேன். டீச்சிங் லைனில் இருக்கிறதுனால எப்போ கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐயாவை பார்த்து ஜாதகம் பார்க்க வந்தோம். அவர் வந்து நீங்கள் ஜோதிடர் அப்படின்னு முதல்லையே கணிச்சு சொல்லிட்டாரு. நான் வந்து ஜோதிடரா இல்லை, நான் ஆசிரியர் தொழில் தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் நீங்கள் ஜோதிடர் தான், நீங்கள் கிளாஸ் வாங்கன்னு சொல்லும் போது எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் புரியாதேன்னு யோசித்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே எனக்கு பொன்னாடை போர்த்தி நீங்கள் மிகப்பெரிய ஜோதிடர், ஆன்மீக சொற்பொழிவாளர்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இது இப்போ அதுதான் ஃபாலோ அப் ஆகிட்டுருக்கு. டீச்சிங் லைனு இது டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன், அதெல்லாமே எனக்கு இப்போ அப்படியே போயிட்டு ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டேன். இதில் ஒரு சொல்ல வேண்டியது என்னென்னா, குழந்தை ஜோதிடர்னே என்னை எல்லாரும் சொல்கிறாங்க. எங்கே குழந்தை இல்லையோ நேராக ஆதிரைகிட்ட போங்க, அந்த மாதிரி ஒரு பேர் ஆயிடுச்சு. ஐயாவை நினைத்து ஜோதிடம் சொல்லும்போது கண்டிப்பாக 23 வருடம் கழித்து நான் சொல்வேன், 23 வருடம் கழித்து குழந்தை இல்லைன்னு வந்தவங்களுக்கு கூட கிடச்சிருக்கு. 2 தடவை ஐவி பண்ணி ஃபெயிலியர் ஆகி அந்த ரிப்போர்ட்டோட வந்தாங்க. நான் அதை பார்க்கவே இல்லை. அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லி அவங்களுக்கு குழந்தை கிடைக்குன்னு சொல்லி ஐயாவோட டெலகிராம்லேயே போட்டிருக்கேன், அந்த டேட்டு எல்லாமே போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து 23 வருடம் கழித்து குழந்தைன்னும் போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ பாராட்டு, எல்லாமே சத்குரு ஐயாவையே சாரும் என்பதை மிகவும் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் போல் அதிகமாக பேச தெரியாது. எப்பயுமே நான் வந்து குருஜியை வந்து கவிதையாலே சொல்லி முடிச்சிருவேன். அதன்படி கவிதையை சொல்லிடுறேன். குரு வணக்கம். வளர்பிறை சந்திரனைப் போல், வளர்பிறை சந்திரனைப் போல் எங்கள் ஜோதிட மாணாக்கர்களின், எங்கள் ஜோதிட மாணாக்கர்களின் வாழ்க்கையை வளமாக்கிய, வாழ்க்கையை வளமாக்கிய சர்க்குரு வளர்ராஜன் ஐயா அவர்களே, சர்க்குரு வளர்ராஜன் ஐயா அவர்களே, கண் இமைக்கும் கணப்பொழுதில், கண் இமைக்கும் கணப்பொழுதில் ஜாதகம் கணிக்க, ஜாதகம் கணிக்க கற்றுக் கொடுத்த விடிவெள்ளியே வித்தகரே, விடிவெள்ளியே வித்தகரே. வானவில் போல் பல ஜோதிட மாணாக்கரை, வானவில் போல் பல ஜோதிட மாணாக்கரை ஒருங்கிணைத்து கற்றுக் கொடுக்கும், ஒருங்கிணைத்து கற்றுக் கொடுக்கும் உமது பாணியே தனித்துவ அருமை, உமது பாணியே தனித்துவ அருமை. ஜாதகத்தில் குரு பார்க்க கோடி நன்மை, ஜாதகத்தில் குரு பார்க்க கோடி நன்மை. தங்களின் பார்வையால், தங்களின் பார்வையால் ஜோதிட மாணாக்கருக்கு பல கோடி நன்மை, ஜோதிட மாணாக்கருக்கு பல கோடி நன்மை. எட்டா கனி என்னும் ஜோதிடத்தை, எட்டா கனி என்னும் ஜோதிடத்தை எழிலுடன் கற்றுக் கொடுத்த குருவே, எழிலுடன் கற்றுக் கொடுத்த குருவே, ஒரு ஜாதகத்தை, ஒரு ஜாதகத்தை இரு பார்வையால் கணித்து, இரு பார்வையால் கணித்து முக்கோடி தேவர்களின் அருளால், முக்கோடி தேவர்களின் அருளால் நாற்திசையும் பரவ, நாற்திசையும் பரவ பஞ்சபூத சக்தியின் அருளால், பஞ்சபூத சக்தியின் அருளால் ஆறாம் பாவமாகிய வெற்றியைப் போல், ஆறாம் பாவமாகிய வெற்றியைப் போல் ஏழு சுரங்களின் இனிமை பேச்சால், ஏழு சுரங்களின் இனிமை பேச்சால் எட்டா கனியையும் எட்ட வைக்கும் குருவே, எட்டா கனியையும் எட்ட வைக்கும் குருவே. ஒன்பது கோள்களையும் விளக்கி, ஒன்பது கோள்களையும் விளக்கி பத்தாம் பாவமாகிய, பத்தாம் பாவமாகிய மதிப்பு மரியாதையுடன், மதிப்பு மரியாதையுடன் 11ஆம் பாவமாகிய நண்பரைப் போல், 11ஆம் பாவமாகிய நண்பரைப் போல் ஜோதிட பாடம் நடத்துபவரே, ஜோதிட பாடம் நடத்துபவரே, உமக்கு நிகர் வேறு எவர், உமக்கு நிகர் வேறு எவர் என வியக்க வைக்கும் ஞானவல்லலே, என வியக்க வைக்கும் ஞானவல்லலே. வெற்றி ஒன்று, வெற்றி ஒன்று பாதை பல என்ற கருத்தை, வெற்றி ஒன்று பாதை பல என்ற கருத்தை மாற்றி ஜோதிட வெற்றிக்கு ஒரே பாதை, ஜோதிட வெற்றிக்கு ஒரே பாதை என வித்திட்ட சர்க்குருவே. தோற்றத்தில் எளிமையும், தோற்றத்தில் எளிமையும் ஜாதகம் கணிப்பதில் திறமையும் கற்றுக் கொடுப்பதில் வல்லமையும் உம்மை போல் எவர் உளர், உம்மை போல் எவர் உளர். பாரினில் வாழ வந்தவருக்கு, பாரினில் வாழ வந்தவருக்கு வாழ வந்தோம் வாழ வைப்போம் என கூறும் உமது குறிக்கோளே மிகச் சிறப்பு, என கூறும் உமது குறிக்கோளே மிகச் சிறப்பு. உம்மை வாழ்த்த வயதில்லை, தலை வணங்குகிறோம், கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.